ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கேட்குற ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் இது. சரி, உங்களுக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுத்திருக்கேன். முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். அதாவது ராகி மாவு 2 கப் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. நான் 250 மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் ரெசிபி தான் இருந்தாலும் ராகி அடையில் கொஞ்சம் உப்பு சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இலக்கமாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொட்டி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதாகவோ இல்லை பெருசு பெருசாகவோ நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டு ரொட்டி வந்து தட்டிக்கோங்க. நான் ஸ்ட்ரைட்டாகவே தோசை கல்லில் போட்டுட்டு நான் தட்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தட்ட வரலன்னா ஒரு வாழை இலை இல்லைனா பட்டர் ஷீட் இல்லைனா ஏதாவது எண்ணெய் கவர் எடுத்துக்கிட்டு கூட அது மேலே தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ரொட்டி வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். ராகி ரொட்டி கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்து செய்யும் போது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு வேகாமல் பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது. நல்லா டைம் எடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே நான் வந்து ரொட்டி சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாவையும் ரொட்டியாக செஞ்சு எடுத்துட்டேன். லைட்டாக சூடு ஆறுனதுமே நான் வந்து கையால் இது போல் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு கையில் தொடுற அளவுக்கு சூடு குறைஞ்சதும் இது போல் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துகிட்டு நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாத்தையும் இது போல் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்ததுக்கப்புறம் முதல்ல மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். வேர்க்கடலையை வறுத்துட்டு மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ellu simili recipe போட்டிருக்கோம். ஆனால் நான் வந்து வெறும் எள்ளும் கேழ்வரகு மாவு மட்டும் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வேர்க்கடலையும் சேர்த்து போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இன்றைக்கி ரெசிபியில் வேர்க்கடலையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பவுடராகிற மாதிரி வேர்க்கடலையை இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அரைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கெட்டியாகிடும், உதிரி உதிரியாக இருக்காது. இது போல் உதிரி உதிரியாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கும் மாற்றிட்டு இப்போ இதே மிக்சி ஜாரில் எள்ளு வந்து அரைச்சிக்க போகிறேன். எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை ஊர்லேருந்து கொடுத்து அனுப்புனாங்க. அவங்களே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது எள்ளை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் வறுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. நீங்கள் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா எள்ளை ஒரு முறை கழுவிட்டு வெயிலில் காய வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வடிகரண்டியில் போட்டு வடிகட்டி எடுத்துட்டு கடாயில் நல்லா ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டிங்கன்னா போதும், எள்ளு வந்து ரெடி ஆகிடும். எள்ளும் ஒரு கப் அளவுக்கு எடுத்து மிக்சியில் சேர்த்துட்டு நான் வந்து பவுடரை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஸ்வீட்டுக்காக வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். முதல்ல கொஞ்சமாக எள்ளு கூட வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வெல்லம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பவுடர் ஆகிட்டு வர வரைக்கும் வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் வரும் வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது. இப்போ அரைச்சிருக்கிற இந்த எள்ளையும் சேர்த்துட்டு திரும்ப மிக்சி ஜாரில் ராகி ரொட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். நிறையா இருக்கிறதுனால 2 டைமாக நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் வெல்லத்தை வந்து சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இந்த ரொட்டி வந்து நல்லா நைஸாகிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ சாப்பிட வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொட்டியும் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால வெல்லம் போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் இலகுன பதத்துக்கு வரும். அப்போ நமக்கு வந்து எள்ளு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ எடுத்து போடும் போதே பாருங்கள் தெரியும் எந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமான பதத்தில் இருக்குது.
ராகி ரொட்டியை நல்லா நைஸாக வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ மீதி இருக்கிற ராகி ரொட்டியும் வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உருட்டுற பதத்துக்கு நல்லா இலக்கமான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கூடவே உங்களுக்கு ஏலக்காய் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எள்ளு சிமிலுக்கெல்லாம் ஏலக்காய் தூள் சேர்க்க மாட்டேன், வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நட்ஸ்லாம் கூட நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இது போல் உருண்டை பண்ணுற பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ராகி ரொட்டி கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போதே நீங்கள் வெல்லத்தை சேர்த்து அரைக்கும் போது நல்லா இந்த மாதிரி இலக்கமான பதத்துக்கு வரும். அப்போ உருண்டை பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம 4-5 நாள் வச்சு சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டோம்னா இன்னும் 2-3 நாள் ஆக ஆக ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். அதே கொஞ்சம் இந்த மாதிரி சாஃப்டாக இலக்கமாக பண்ணோம்னா 2-3 நாள் 4-5 நாள் வைக்கும் போதும் நமக்கு நல்லா அந்த சாஃப்டாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே நான் வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வேணுன்றப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு 4-5 நாள் வச்சு நம்ம சாப்பிடலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது. மீதி இருக்கிற எள்ளை வச்சு நான் 10 நாள் 15 நாள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி Ellu Urundai recipe நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு உருண்டை கொடுத்தீங்கனாலே போதும், 4-5 நாள்லேயே தீந்துரும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அப்பப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து கேட்குற ரெசிபியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மெயினான ஒரு ரெசிபியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் ellu simili வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.